Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு ஒரு நாளை கூட காண கிருபை செய்த தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் நூற்றி இருபத்தி நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம், நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. ஆமென், ஆமென். பாருங்க, வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நமக்கு வேண்டிய சகாயம் தேவனிடத்துல கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்துல நாம இதை பார்க்கும்போது ஆங்கிலத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, My help is in the name of the Lord who made heaven and earth. அதாவது ஆங்கிலத்துல கொஞ்சம் கூட சொல்லப்பட்டிருக்கு என்னன்னா, வானத்தையும் பூமியையும் உண்டு பண்ணின கர்த்தரிடத்திலிருந்து ஹெல்ப் எனக்கு உதவி வருகிறது. ஆமென், ஆமென். தமிழ்ல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. ஆமென். வானத்தையும் பூமியையும் உண்டு பண்ணின கர்த்தரிடத்துல நமக்கு உதவி இருக்கிறதுங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நேரத்துல தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரிடத்திலும் இந்த நேரத்துல சொல்ல சொல்லப்படுகிற ஒரு காரியம் என்னன்னா, நமக்கு வேண்டிய உதவி, நமக்கு வேண்டிய ஹெல்ப், ஆமென், உதவிக்காக நீங்க யாரிடத்திலும் போய் கெஞ்சிட்டு அழுதுட்டு புலம்பிட்டு நிக்காதீங்க. முதலாவது தேவனை நோக்கி பாருங்க. தேவனுடைய சமூகத்துல உதவிக்காக அவருடைய முகத்தை நாடுங்கள், அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சிங்க. தேவனுடைய சமூகத்துல நின்னு பாருங்க. நீங்க தேவனுடைய சமூகத்துல முழங்கால் படிட்டு நின்னு பாருங்க, யாராலும் உங்களை எதுவுமே பண்ண முடியாது. ஆமென். தேவனுடைய பிரசன்னத்துல உதவிக்காக நீங்க தேவனை நோக்கி பாருங்க. தாவீதும் அதை தான் பண்ணாரு. அதனாலதான் தாவீது இந்த சங்கீதத்திலே இப்படி பாடுகிறார், எனக்கு சகாயம் வருகிறது கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஆமென். தாவீதை போல தேவனுக்கு முன்பாக தேவனுடைய பிரசன்னத்திலே ஆடு மேய்த்து கொண்டிருந்தவன், ஆமென், சின்ன வயதிலிருந்தே தேவனுக்காக நின்றவன், தேவனுடைய சமூகத்திலே நிற்பவன், தனிமையிலும் ஆமென் எல்லாராலும் தள்ளப்பட்ட போதும் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தருடைய பிரசன்னத்திலே தாவீது நின்றார். அதனால் கர்த்தர் தாவீதை உயர்த்தினார், தாவீதை கர்த்தர் கனம் பண்ணினார். ஆமென். எல்லா சகோதரர்களுக்கு முன்பாக தாவீதை கர்த்தர் கனம் பண்ண காரணம் என்னன்னா, எப்பொழுதும் தேவனுடைய சமூகத்திலே நிற்கிறவன். ஹல்லேலூயா. இதே போல இந்த நாளிலும் கர்த்தருடைய பிரசன்னத்திலே தேவனுக்காக தேவனுடைய சமூகத்தில ஆமென் நில்லுங்க. உதவிக்காக அவருடைய சமூகத்திலே அவரை நாம் நாடுங்க. ஆமென். வானத்தையும் பூமியையும் உண்டு பண்ணின கர்த்தர் உங்களுக்காக உதவி செய்வார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.